அதிமுக தொண்டர்களை ஏமாற்றுகிறார் edappadi பழனிசாமி. நேரடியாக அட்டாக் செய்த உதயநிதி ஸ்டாலின். சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான செய்திகள் வெளியாயிருக்கு. அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி அக்கட்சியின் தொண்டர்களை தொடர்ந்து ஏமாற்றி வருவதா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சிச்சிருக்காரு. அதிமுக தொண்டர்களை பார்த்தா பாவமா இருப்பதா கூறிய உதயநிதி ஸ்டாலின், edappadi பழனிசாமியை பார்க்கும் போதெல்லாம் படிக்காமல் இறுதித் தேர்வு எழுத போகும் மாணவன் போல் இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காரு. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாத காலங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் திமுக இளைஞரணி சார்பா அறிவு திருவிழா நிகழ்ச்சி 2 நாட்களாக நடைபெற்றது. ஏற்கனவே சட்டசபை தேர்தலில் இளைஞரணி நிர்வாகிகளா சுமார் 20 தொகுதிகளுக்கும் மேலாக ஒதுக்கப்பட்டு உள்ளதா சொல்லப்படுகிறது. அதற்கேற்ப திமுக நிர்வாகிகளும் ஸ்டாலினுக்கு பின் உதயநிதி ஸ்டாலின் என்று முன்னிலைப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அறிவு திருவிழாவின் நிறைவாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில, திமுக ஒன்றும் அதிமுக போல் 10ஓடு 11 இல்லை. இன்று திமுகவை அழிக்க வேண்டும் என்று புதிதாக சிலர் கிளம்பி வராங்க. திமுக ஒரு சாதாரண கட்சியாக அதிமுக போல் 10ஓடு 11ஆக இருந்திருந்தால் அதனை யாரும் அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்ய மாட்டாங்க. நாம் கொள்கை கூட்டம் என்று தெரிந்ததால் தான் அவர்கள் நம்மை அழிக்க முயன்று வருகின்றனர். நாம் நடத்தியிருக்கும் விழாவுக்கு பெயர் அறிவு திருவிழா. ஆனால் அதிமுக நடத்தியிருந்தால் அடிமை திருவிழா என்ற பெயரில் நிகழ்ச்சியை நடத்தியிருக்கும். edappadi பழனிசாமியை சட்டசபையில் பார்க்கும் போதெல்லாம் 2 விஷயங்கள் நினைவுக்கு வரும். ஒன்று கால், மற்றொன்று கார். அதிமுக தொண்டர்களை பார்ப்பதற்கும் பாவமாக தான் உள்ளது. அதிமுக தொண்டர்களை அக்கட்சியின் நிரந்தர பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார். சில நாட்களுக்கு முன் பிரம்மாண்டமாக ஒரு கட்சி கூட்டணிக்கு வருகிறது என்று அடித்து விட்டார். அண்மையில் கூட அவரின் பிரச்சார கூட்டத்தில் மற்றுமொரு கட்சியின் கொடியை பார்த்து பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று அவர் சொன்னார். edappadi பழனிசாமியை பார்க்கும் போதெல்லாம் இறுதித் தேர்வு எழுதப்போகும் மாணவன் எதுவும் படிக்காமல் ஊர் சுற்றிவிட்டு தேர்வு நாளில் பள்ளிக்கு சென்று வினாத்தாளை பார்த்ததும் எதுவும் தெரியாமல் முழிப்பார், பார்த்திருக்கீங்களா என்று edappadi பழனிசாமி அப்படிதான் இருக்கிறார். வினாத்தாளை பார்த்துவிட்டு எல்லாம் மேலிருக்கிறவன் பார்த்துப்பான் என்று நினைப்பார்கள் என்று தெரிவிச்சிருக்கிறார். மேலும் edappadi பழனிசாமி உட்கட்சி பூசல் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. அவரது கட்சியிலே அவருக்கு மரியாதை இல்லை. தொடர்ந்து கட்சியில் இருக்கும் நிர்வாகிகளையும் மூத்த அமைச்சர்களையும் நீக்கி வருவது edappadi பழனிசாமியின் சிறு பிள்ளைத்தன விளையாட்டை தான் காமிக்கிறது. இதுபோன்று edappadi செய்வது உண்மையிலே அவர் கட்சியை வளர்ப்பதற்காக செய்யவில்லை. அவர் தோற்பது இப்போதே உறுதியாகிவிட்டது என உதயநிதி ஸ்டாலின் பேசியிருந்தார். உதயநிதியின் பேச்சு எப்படி இருந்தது? அவர் சொல்வது உண்மையா? நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட்ல கருத்துக்களை தெரிவிங்க.